அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீஹரித் இயற்கை விவசாய பண்ணையிலேருந்து உங்கள் சசிகுமார். இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெயை பற்றி பேச போகிறோங்க. தேங்காய் எண்ணெய் வந்து எப்பயுமே தேங்காவை வந்து மரத்துலேருந்து பறித்து உடச்சி போட்டு காய வச்சு செக்காட்டி கொடுப்பாங்க. நம்ம பண்ணையில் எப்படின்னா தேங்காவை பறிக்க மாட்டோங்க. தேங்காய் அதுவே நல்லா விளைந்து மரத்துலேருந்து கீழே விழுவும். அதெல்லாம் சேகரிப்போம். சேகரித்து அதை உடச்சி காய வச்சு மரச்செக்கில் ஆட்டி எண்ணெய் தயாரிப்போம். இந்த மாதிரி அது மாதிரி அதுவாக உழுவுற தேங்காவை வந்து எடுக்கிறப்ப என்ன ஆகும்னா, நல்லா தேங்காய் பருப்பு வந்து நல்லா முத்தி நல்லா கொப்பரையாக இருக்கும். அதுலேருந்து நம்ம எண்ணெய் எடுக்கும்போது தரமான தேங்காய் எண்ணெய் வந்து கிடைக்கும். சமீபமாக பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் விலை வந்து அதிகரிச்சுட்டே இருக்குது. பார்த்திங்கன்னா 500 ரூபாய்க்கு மேலே மரச்செக்கு தேங்காய் எண்ணெய் வந்து விற்கப்படுகிறதா செய்திகள் வந்துட்டுருக்கு. நம்ம இந்த உடச்சி போட்டிருக்க பருப்பை பார்த்தாவே இதை வந்து நம்ம தேங்காய் பருப்பாக எடுத்து தேங்காய் பருப்பாக விற்பனை செஞ்சாவே கிலோ 230 ரூபாலேருந்து 260 ரூபாய்க்கு இன்றைய மார்க்கெட் நிலவரத்தை விற்பனை செய்யலாம். அதுவே நல்ல லாபமாக இருக்கும். ஆனால் நம்ம அதை வந்து செய்கிறது இல்லைங்க. நம்ம வாடிக்கையாளர்களுக்கு தரமான எண்ணெய் கொடுக்கணுங்கிற ஒரே நோக்கத்தில் இந்த தேங்காயை வந்து காய வச்சு மரச்செக்கில் ஆட்டி எண்ணெயாக 350 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நேரடி விற்பனையினால் மட்டும்தான் இந்த தரமான எண்ணெயும் நியாயமான விலையும் கொடுக்க முடியும். நன்றி, வணக்கம்.